ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டு வர்றது மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு துறை வாரியான கலைச்சொற்கள் பகுதி இருபது, பார்ட் டுவெண்ட்டி. அதை தான் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் பத்தொன்பது பகுதிகள் போட்டு ஒரு பிளேலிஸ்டா உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன் இதை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்னா, நிறைய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லையும் சரி, ஸ்கோரிங் டெஸ்ட்லையும் சரி, இந்த புத்தகத்துல இருந்து நிறைய கேள்விகள் ரிஃப்ளெக்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்க. அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த புத்தகத்தை நம்ம பகுதி பகுதியா பிரிச்சு பார்த்துட்டே வரோம். இதுதான் நம்ம சேனலுக்கு நீங்க முதல் முறையா வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை போல படிக்கக்கூடிய ஏராளமான மக்களுக்கு நம்ம சேனலோட லிங்க்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா படிங்க, நல்லதையே படிங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோவுக்கு லைக் கொடுத்துங்க. நிறைய வீடியோஸ் சேனல்ல கொடுத்துருக்கோம். அது எல்லாத்தையும் கேட்டு செமையா கெத்தா படிச்சு அரசு பணியாளரா ஆகணும். அதுதான் என்னுடைய ஆசை, உங்களை அரசு பணியாளரா ஆக்கணும். ஓகே, இன்னைக்கான வீடியோக்குள்ளேயே முதல் வார்த்தை என்னன்னு பாத்துருமா? ஆசிட் டைஸ், ஆசிட் டைஸ் அப்படின்னு சொல்றாங்க. காடிச்சாயம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தையா அதுக்கு கொடுக்குறாங்க. காடிச்சாயம்னா ஆசிட் டைஸ். ஒண்ணும் இல்லைங்க, ஆசிட் டைஸ் அவ்வளவுதான். காடிச்சாயம் அவ்வளவுதான். ஆசிட் டைஸோட ஸ்பெல்லிங் சொல்ல கவனப்படுத்திங்க உங்க காதுகளை. A C I D acid dyes D Y E S அவ்வளவுதான். ஆசிட் டை அடிப்போம்ல தலைக்கு, அதுதான் டிஒய்இஎஸ் டைஸ். ஆசிட் டைஸ்னா காடிச்சாயம், காடி சாயம். ஆசிடென்ட், ஆசிடென்ட் காடி கரைப்பான். ஆசிடென்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு காடி கரைப்பான் அப்படிங்கிறது தமிழ் அர்த்தம். Accident, A C I D E N T accident, A C I D E N T accident காடி கரைப்பான். ஆசிடென்ட் காரி காடி கரைப்பான். ஆசிடிமெட்ரி, அசிடிமெட்ரி, ஆசிடிமெட்ரி காடி அளவியல். ஓ, இதுக்கு ஒரு அளவியல் வச்சிருக்காங்க. அசிடிமெட்ரி காடி அளவியல். அசிடிமெட்ரி அதோட ஸ்பெல்லிங் என்னவா இருக்கும்? A C I D I acidi metry M E T R Y acidimetry காடி அளவி, அசிடிமெட்ரி காடி அளவி. அடுத்த வார்த்தையை பார்ப்போமா?
அசிடிட்டி எல்லாம் நமக்கு வர்றதுதான். Acidity, A C I D I T Y, acidity புளிமத்தன்மை. நம்ம சில சமயங்கள்ல சாப்பிடுற உணவுகள் செரிக்காம இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை தான் அசிடிட்டின்னு சொல்லுவோம். நிறைய விளம்பரங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. Acidity, A C I D I T Y, acidity புளிமத்தன்மை. Acidity constant, acidity constant புளிமத்தன்மை மாறிலி, புளிமத்தன்மை மாறிலி, அசிடிட்டி கான்ஸ்டன்ட். ஓகே, அசிடிட்டி கான்ஸ்டன்ட்னா புளிமத்தன்மை மாறிலி. அந்த புளிமம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை தான் காடி அப்படின்னு சொல்றாங்க. இத காடித்தன்மை மாறிலி அப்படின்னு சொல்லலாம். Acidity constant, A C I D I T Y, acidity, A C I D I T Y, acidity. Constants, இது ரொம்ப ஈஸிங்க. C O N S constant, T A N T constants, acidity constant. புளிமத்தன்மை மாறிலி அல்லது காடித்தன்மை மாறிலி, ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிடோமீட்டர் காடித்தன்மை அளவி, ஆசிடோமீட்டர் காடித்தன்மை அளவி, Acidometer, A C I D O M E T E R, acidometer, A C I D O M E T E R, acidometer காடித்தன்மை அளவி, காடித்தன்மை அளவி. ஆசிடாலசிஸ் காடித்தன்மை பகுப்பு, ஆசிடாலசிஸ் காடித்தன்மை பகுப்பு. இதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க உங்களுடைய காதுகளை. A C I D O L Y S I S, A C I D acid, O L Y S I S, acidolysis காடி பகுப்பு, காடி பகுப்பு. ஆசிடாலசிஸ்னா காடி பகுப்பு. ஆசிடோமீட்டர், ஆசிடோமீட்டர் இங்க பாருங்க, புளிம அளவு அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. புளிம அளவி, புளிம அளவி ஆசிடோமீட்டர். இன்னொன்னு பார்த்தோம், அது என்னது? காடி அளவி. இன்னொன்னு புளிம அளவி, ரெண்டும் இருக்கு. ஆசிடோமீட்டர், A C I D O M E T E R. இதுக்கு ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. ஒன்னு புளிம அளவி, இன்னொன்னு காடி அளவி.
ஆசிட் சால்ட் காடி உப்பு. ஆசிட் சால்ட் காடி உப்பு. ஆசிட் சால்ட்னா காடி உப்பு. Acid A C I D acid, salt S A L T salt, acid salt காடி உப்பு, காடி உப்பு. அசைனிசியா இயக்க நலிவு. அசைனிசியா இயக்க நலிவு. அசைனிசியானா இயக்க நலிவு. A C I N E S I A, A C I N E S I A, acinesia இயக்க நலிவு. ஆசினிசியா இயக்க நலிவு. அக்னாலஜ்மெண்ட் ஒப்புகை சீட்டு. அக்னாலஜ்மெண்ட் ஒப்புகை சீட்டு. நம்ம ஏதாவது ஒண்ணு அப்ளை பண்றோம்னா அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க. இப்ப பரீட்சைக்கே நம்ம அப்ளை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு அப்ளிகேஷன் நமக்கு வருதா, அதுக்கு நம்ம பே பண்றோமா, அந்த பேமெண்ட்டுக்கு ஒரு ஸ்லிப் வரும், இதுதான் இ ரிசீட் அப்படின்னு. அதான் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அக்னாலஜ்மெண்டோட ஸ்பெல்லிங் ஒன்றும் கஷ்டமானது கிடையாதுங்க. அக்கு நாலேஜ் மென்ட், இதை சேர்த்துட்டா அக்னாலஜ்மெண்ட், அவ்வளவுதாங்க. ஏசி கேஎன் ஓடபிள்யூ எல்இடிஜிஇ பாத்தீங்களா? A C K N O W L E D G E knowledge, K N O W L E D G E ment M E N T acknowledgement. இது சேர்த்துட்டா போதும். A C K N O W L E D G E M E N T acknowledgement ஒப்புகை சீட்டு. அக்னாலஜ்மெண்ட்னா ஒப்புகை சீட்டு. அடுத்த வார்த்தை போமா? Acknowledgement of payee. Acknowledgement of payee தொகை பெறுபவர் ஒப்புகை. தொகை பெறுபவர் ஒப்புகை. இப்ப யூபிஐல நம்ம டக்கு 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 டக்குன்னு டிரான்சாக்ஷன் பண்றோமா, நீங்க ஒருத்தருக்கு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் அந்த பணத்தை பெறாரோ அவருக்கு ஒரு மெசேஜ் போதா, அதுக்கப்புறம் அவரு யூபிஐ அப்ளிகேஷன்லையும் இந்த பர்சன் உங்களுக்கு பணம் அனுப்பியிருக்காருன்னு ஒரு மெசேஜ் காட்டுதா, அதுதான் அது உங்களுக்கான ஒப்புகை. ஓகேங்களா? அனுப்புறவங்களுக்கும் ஒரு ஒப்புகை சீட்டு இருக்கும், பெறவங்களுக்கும் இந்த விஷயம் வரும். அதை தான் சொல்ல வர்றாங்க அக்னாலஜ்மெண்ட் ஆஃப் பேஇ. அந்த வார்த்தைக்கான ஸ்பெல்லிங் பார்த்துருவோம். A C K N O W L E D G E M E N T acknowledgement of O F payee P A Y E E P A Y E E acknowledgement of payee அப்படின்னா தொகை பெறுபவர் ஒப்புகை. தொகை பெறுபவர் ஒப்புகை. அடுத்த வார்த்தையை பாருங்க.
அக்லேசியா நோய் நீடிக்கும் பகுதி. அக்லேசியா நோய் நீடிக்கும் பகுதி. அக்லேசியாவோட ஸ்பெல்லிங் சொல்றேன், உங்களுடைய காதுகளை கூர்மையாக்கிக்கங்க. A C L A S I A achalasia. A C L A S I A achalasia நோய் நிலை நீடிக்கும் பகுதி. நோய் நிலை நீடிக்கும் பகுதி. அடுத்த வார்த்தை போவோம். அக்மி உச்சி முகடு. அக்மி உச்சி முகடு. அக்மி ஒரு பெரிய ஸ்பெல்லிங்லாம் இல்லைங்க, நாலே வார்த்தை தான். ஏசிஎம்இ அக்மி, அவ்வளவுதான். அக்மி ஏசிஎம்இ அக்மி உச்சி முகடுங்கிறது அதுக்குடைய அர்த்தம் தமிழ்ல கொடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். அக்மி உச்சி முகடு. அடுத்த வார்த்தை பாருங்க, இதோடைய தொடர்ச்சி. அக்மி ஜோன். அக்மி ஜோன் முகட்டு வெளி. முகட்டு வெளி. அக்மி ஜோன் முகட்டு வெளி. அக்மி ஏசிஎம்இ அக்மி ஜோன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Z O N E Z O N E zone acme zone முகட்டு வெளி. அடுத்தது பாருங்கண்ணே, அக்னி எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். முகப்பரு. அக்னி முகப்பரு. இது என்ன ஸ்பெல்லிங்னா ஏசிஎன்இ. அது முதல்ல பார்த்தது ஏசிஎம்இ, இது ஏசிஎன்இ அக்னி அப்படின்னா முகப்பரு. அதே வார்த்தையோட தொடர்ச்சி பாருங்க. அக்னி வல்காரிஸ். அக்னி வல்காரிஸ் முகப்பரு கட்டிகள். முகப்பரு கட்டிகள் அக்னி வல்காரிஸ். அக்னி வல்காரிஸோட ஸ்பெல்லிங் சொல்லிட்டுமா? A C N E acne vulgaris V U L G A R I S V U L G A R I S acne vulgaris முகப்பரு கட்டிகள். அக்கெலோமேட் வயிற்று அறையற்ற உடல். அக்கெலோமேட் வயிற்று அறையற்ற உடல். அக்கெலோமேட்டோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனம் பண்ணிக்கங்க. A C O E L O M A T E acoelomate. A C O E L O M A T E acoelomate வயிற்று அறையற்ற பகுதி. வயிற்று அறை அற்ற பகுதினா அக்கெலோமேட். அக்கெலோமேட். அக்கலைட் திருமடத்து பணியாளர். அக்கலைட் திருமடத்து பணியாளர். அக்கலைட்டோட ஸ்பெல்லிங் கவனப்படுத்தீங்க. A C O L Y T E A C O L Y T E acolyte அப்படின்னா திருமடத்து பணியாளர். திருமடத்து பணியாளர் அக்கலைட். அடுத்த வார்த்தை போமா?
அக்கோனியன் நிலையான, அக்கோனியன் நிலையான, அக்கோனியன் நிலையான, அக்கோனியன். இது ரொம்ப ஈஸியான ஸ்பெல்லிங் தாங்க. ஏசிஓ என்ஐஏஎன், அவ்வளவுதான். ஏசிஓ என்ஐஏஎன் அக்கோனியன் அப்படின்னா என்னது? நிலையான. அக்கோனியன், ஏசிஓ என்ஐஏஎன் அக்கோனியன் நிலையான. அடுத்த வார்த்தையை பாருங்களேன். அக்கோரியா, அக்கோரியா கண்மணி இன்மை, கண்மணி இன்மை. கண் கண்ணுல அந்த மணி இருக்கும் இல்லைங்களா, அது இல்லாம இருக்கிற நிலைக்கு பேரு அக்கோரியா. இதோட ஸ்பெல்லிங்கையும் அடுத்த வார்த்தையோட ஸ்பெல்லிங்கையும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஏசிஓ ஆர்இஏ, ஏசிஓ ஆர்இஏ அக்கோரியா அப்படின்னா கண்மணி இன்மை. அக்கோரியா கண்மணி இன்மை. அடுத்த வார்த்தைக்கு இதுல லைட்டா ஸ்பெல்லிங் மாறும், வேற வார்த்தை. ஆனா அக்கோரியா இரைப்பை நிறை உணர்விழப்பு. அக்கோரியா இரைப்பை நிறை உணர்விழப்பு. இந்த அக்கோரியாக்கு ஸ்பெல்லிங் என்னன்னா ஏசிஓ ஆர்ஐஏ, ஏசிஓ ஆர்ஐஏ அக்கோரியா இரைப்பை நிறை உணர்விழப்பு. ரெண்டுக்குமான ஸ்பெல்லிங்கோட வித்தியாசத்தை கவனப்படுத்திங்க. அக்கஸ் மிஸ்ட், அக்கஸ் மிஸ்ட் இல்லை என்பவர். அக்கஸ்ட் மிஸ்ட் அப்படின்னா இல்லை என்பவர். அக்கஸ் ஏசிஓஎஸ் எம்ஐஎஸ்டி அக்கஸ்மிஸ்ட் இல்லை என்பவர், இல்லை என்பவர் அக்கஸ்மிஸ்ட். அக்குஸ்ட், அக்குஸ்ட் கற்பனை ஒலி கேட்பவர், கற்பனை ஒலி கேட்பவர். அக்குஸ்ட் கற்பனை ஒலி கேட்பவர் அல்லது கேட்டல், ரெண்டு இருக்கு. கேட்பவர் அல்லது கேட்டல். அக்குஸ்ட் ஏசிஓயுஎஸ்டி அக்குஸ்ட் கற்பனை ஒலி கேட்பவர் அல்லது கேட்டல். இத கவனப்படுத்திங்க. அக்குஸ்ட் ஏசிஓயு எஸ்டி. அடுத்த வார்த்தைக்கு போவோம். அக்கூஸ்டிக், அக்கூஸ்டிக் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒலிசார். அக்கூஸ்டிக், இந்த கிட்டார் பார்த்திருக்கீங்களா? அக்கூஸ்டிக் கிட்டார்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து electric guitar. Acoustic A C O U S T I C. முதல்ல அக்கூஸ்ட் அது பார்த்தோம்ல, அது கூட ஒரு ஐசியை சேர்த்துருங்க. Acoustic A C O U S T I C acoustic ஒலிசார், ஒலிசார். இந்த வார்த்தையோட இந்த வீடியோ பகுதியோட நிறைவுக்கு வருகிறோம். நீங்க என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா ஜாலியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களை போல படிக்கக்கூடிய ஏராளமான நண்பர்கள் எங்க இருப்பாங்க? உங்க அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, உங்களுடைய ரிலேட்டிவா இருப்பாங்க, சோசியல் கனெக்ட்ல இருப்பாங்க. இல்லைன்னா லைப்ரரி போறீங்களா, அங்க இருப்பாங்க. லைப்ரரி போலையா, போக ஆரம்பிச்சிருங்க.
அங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய வீடியோஸோட லிங்க்ஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க படிக்கிற மாதிரி அவங்களும் செம்மையா கேட்டு நல்லபடியா ஸ்கோர் பண்ணி அவங்களும் ஒரு அரசு பணியாளரா இருக்கட்டுமே. இணையத்துல கத்துக்கிட்டு இருக்கோம், இணைந்தே கற்போம். உங்களுடைய கருத்துகள், டவுட்ஸ் அதெல்லாமே கமெண்ட் பெட்டி அதுக்குதான் இருக்கு, அதுல போட்டு விடுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் கொடுத்துங்க. சூப்பரா செமையா வந்து கேட்டாலே ஸ்கோர் பண்ண முடியுங்க அப்படிங்கிறது தான் நம்ம சேனலுடைய ஒரு மெயின் மோட்டோ. ஓகேவா? நீங்க நடந்துகிட்டு கேட்கலாம், படுத்துக்கிட்டு கேட்கலாம், நீங்க ஜாகிங் போகும்போது கேட்கலாம், எக்ஸாமுக்கு போகும்போது கூட காதுல கேட்டுக்கிட்டே போலாங்க. அப்படிதான் நம்ம வந்து கண்ணால பார்க்கக்கூடிய வாய்ப்பே கொடுக்கறது இல்லைங்க. காதால கேட்டா மட்டுமே போதும். எவ்வளவோ பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எப்படி இருக்குது? காதுல கேட்கறதுனாலதான். ஒரு சின்ன மியூசிக்கு காத்துல எங்க இருந்தோ வரும், அடடா இது அந்த பாட்டு தானே அப்படின்னு அதோட லிரிக் நமக்கு டக்குன்னு வருது இல்லைங்களா? அது எப்படின்னா கேட்கறது மூலம்தான். செல்வத்திலே சிறந்த செல்வம் செவிச்செல்வம் தாங்க. நான் சொல்லல, யார் சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன். இன்னொரு காணொலியில செமையா சூப்பரா வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். நல்லா படிங்க, நல்லதையே படிங்க.